எங்க அந்த புது பையன் வேலைக்கு வரதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் செஞ்சிடறேங்கிறான், ஆளையே காணோம் அவனை. டேய், என்னடா இங்க வந்து உட்காந்துருக்க?
பாத்திரம் விளக்கிட்டு இருக்க முதலாளி.
டேய், நீ வழக்கி கிழிச்சது போதும், வந்து ஃபர்ஸ்ட் கூட்டுறா. டேய், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
முதலாளி, நீங்க தானே கூட்ட சொன்னீங்க, அதான் காக்குல எடுத்து தேடிட்டு இருக்க முதலாளி.
கணக்கு புள்ள வேலைக்கு வந்திருக்காரு, எரும மாடு, கடையை விளக்க மாத்த எடுத்து கூட்டுறா. டேய், கூட்டுனா அப்படியே கூட்டிட்டு இருப்பியாடா? அந்த சேர்லாம் எடுத்து போட்டு கூட்டுறா. டேய் டேய் டேய், என்னடா இன்னும் வெங்காயத்தை உரிக்காம வச்சிருக்க? ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை வந்து உரியா. டேய், மணி ஆயிட்டு இன்னும் புதினா வெட்டாம இருக்க? ஃபர்ஸ்ட் வந்து புதினா வெட்டுறா. இன்னும் நீ கடையை கூட்டு முடிக்கலையாடா? இந்த ஒரு வேலையும் உருப்படியா செய்யவே மாட்டியாடா நீ?
எங்கடா செய்ய விட்டா என்ன? எங்க செய்ய விட்டா? உன்கிட்ட வேலை பார்க்கற விஷம், நான் கடல்ல விழுந்து செத்து போயிருவேன்டா.
டேய், ஒரு நிமிஷம் நில்றா.
கடலுக்கு போறேன்னு பயந்துட்டான்.
கடவுளுக்கு போட்ட மாலை கடல்ல அப்படியே சேர்த்துரு.
கடலுக்கு சாக போறேன்னு தெரிஞ்சு என்ன வேலை வாங்குறானே.